ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவுக்கு எதிரான நான்கு மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கான ஆஸ்திரேலியா புதிய அணி அறிவிச்சிருக்காங்க. நிறைய பிளேயர் வெளியே போயிருக்காங்க, நிறைய புதிய பிளேயர் உள்ளே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு தலைவலியாக இருந்த ஒரு முக்கிய வீரர் விலகியிருக்காரு. அது யார் யார் வந்திருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நான்கு ஐந்து டெஸ்ட் போட்டிக்கான ஆஸ்திரேலிய அணி அறிவிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டார்னு ஒருத்தர் வந்திருக்காரு, வெப்ஸ்டார் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஸ் இன்னிங்ஸ் வந்திருக்காரு, ஷீன் ஆபர்ட் வந்திருக்காங்க. நான்கு புதிய பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுலேருந்து என்னன்னு கேட்டால் இந்திய ஆஸ்திரேலிய அணிக்கு பயம் வந்துச்சா என்னன்னு தெரில, டோட்டலாக டீமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நாலு பிளேயரை புதுசாக எடுத்துன்னு வந்திருக்காங்க. மற்றபடி Travis Head, Mitchell Marsh, Khawaja, Steven Smith, Pat Cummins, Hazlewood இன்ஜுரிங்க, அவர் போயிட்டார், அவர் சீரீஸ்லேருந்தே போயிட்டார். ஹேசல்வுட்டு அதுக்கப்புறம் ஹேசல்வுட் இல்லை, அதுக்கு பதிலாக போலாண்ட் வந்திருக்காரு. அதனால் ஆஸ்திரேலியா அணி சேம் பிளேயிங் லெவல் தான் போவாங்க. ஆனால் சில பல சேஞ்சஸ் இருக்குங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் இவருக்கு ஹேசல்வுட் போயிருக்காரு, அதுக்கு பதில் போலாண்ட் வருவார். வெப்ஸ்டாரும் ஓப்பனிங் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கான்ஸ்டார் கூட இறக்கிறதுக்காக வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கான்ஸ்டார் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா pink ball prime minister level சொல்லிட்டு ஒரு மேட்ச் ஆனாங்க. அதில் இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக சரியான அடி அடிச்சாருங்க. எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட நம்ம டிராவிஸ் ஹெட்டு மாதிரி ஆடி இருக்காரு. அவரை மேக்ஸிமம் பிளேயிங் லெவலில் இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஆஸ்திரேலியா அணி புதுசாக விட்டுருக்க ஸ்குவாடுங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு தொல்லை கொடுக்குற ஒரு ஸ்குவாடு தான் ஸ்குவாடு தான். ஏன்னா எல்லாமே யங்ஸ்டாராக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியாக வீழ்த்தி ஆகணும்னா இந்த மாதிரி ஒரு எதனா ஒரு பிளேயரை மாற்றினா மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி இந்த டிசிஷன் எடுத்திருக்காங்க. பரவாயில்ல விடுங்க. பட் இந்திய அணியோட பிளேயிங் லெவல் இது வரைக்கும் வரலை, வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் நான். இந்திய அணியில் என்னங்க பெருசாக சேஞ்சஸ் வரப்போகுது, இதே தான் இருக்கும். ஒன்று நான் ஒன்று ஆகாஷ் தீப் தூக்கிட்டு அஷித்ரான் அப்படின்னு எதனா ஒன்று பண்ணலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஜடேஜா கூட நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டார் பேட்டிங்கில். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் சேஞ்சஸ் இருக்காது, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் டிராவிஸ் ஹெட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் சாரி சீரீஸில் சீரீஸில் இருக்கார். ஃபோர்த்து டெஸ்ட் போட்டு விளையாடுறது கொஞ்சம் டவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மொயன்காலில் அடிபட்டிருக்குங்க. அவர் இப்போ வரைக்கும் ப்ராக்டிஸுக்கு போகலையாம், வெறும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காராம். கண்டிப்பாக அவர் போனால் இந்திய அணிக்கு கூடுதல் எப்படி சொல்கிறது தலைவலி இல்லைன்னு சொல்லாங்க. அவர் தாங்க இந்திய அணியில் எல்லா போட்டியும் அடிச்சிட்ருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவரெல்லாம் போயிட்டாருன்னா ஆஸ்திரேலிய அணி இன்னும் கொஞ்சம் பலவீனமாக தான் ஆகிடும் பேட்டிங்கில். பட் போலிங்கில் பக்காவாக இருக்காங்க. ஏன்னா ஹேசல்வுட் ஹேசல்வுட் போயிட்டாருன்னு நினைக்காதீங்க. போலாண்ட் இருக்கார், அவருக்கு பதில் பேட் கமின்ஸ் இருக்கார், ஸ்டாக் இருக்கார், நாதன் லைன் இருக்காங்க, மிச்சல் மார்ஷ். இந்த அஞ்சு பவுலர் வச்சு தான் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி வருவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியா அணியில் டிராவிஸ் ஹெட் விளையாடணுமா விளையாடக்கூடாது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.